இப்போ வந்து அந்த திருமூர்த்தி டேம்லேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு ஒன் கிலோமீட்டர் மேலே வந்தோம்னா ஒரு திருமூர்த்தி ஃபால்ஸ்னு ஒன்று இருக்குது. அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் இருக்குங்க. நான் ஒரு இது ஒரு டுபாக்கூர் டூரிஸ்ட் பிளேஸ்னு நினச்சேன். ஆக்சுவலாக ஒன்றுமே இருக்காது. ஏன்னா கீழெல்லாம் பார்த்தா வரலும் அந்த அமராவதி டேமாக இருக்கட்டும், இந்த திருமூர்த்தி டேமாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தா ஏதோ கொஞ்சம் டூரிஸ்ட்க்கு பெருசாக செட் ஆகாத இடமாட்டிருக்கு டுபாக்கூர்னு நினச்சேன். இங்கே பார்த்தா அப்படியே சாமி மக்கள் இங்கேயும் திரண்டு வந்திருக்காங்க. அந்தளவுக்கு கோயில் எங்கடா இருக்குதுங்க?
கோயிலுக்காக வந்திருப்பாங்க அது. அது இருக்க மாட்டேங்குது.
அவ்வளோ தான் இவங்களே குளிச்சுட்டு தான் வந்திருக்காங்க பாரு.
அங்க இருக்கு பா கோயில்.
இல்லை இவங்களே குளிச்சுட்டு தான் வந்திருக்காங்க பாரு.
கோயில் பாருங்க, அங்க இருக்கு. கோயிலுக்கு தான், கோயிலுக்கு தான் வந்திருக்கிறாங்க.
அவ்வளோ கூட்டமாக இருக்குதுங்க. மக்கள் வந்து ஏக ஓ கோயிலும் இருக்குது.
வாட்டர் ஃபால்ஸுக்குலாம் எதுவும் வரல.
அட ஆ ஆ கோயிலுக்கு தான் எல்லாம் வராங்களாட்டு இருக்குது. என்னடா கோயிலு கோயிலு என்னடா வருஷம் பன்னெண்டு முன்னோர்கள்லேருந்து கும்பிட்டுட்டே தான் இருக்கிறாங்க. என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை.
இத்தனை கூட்டம்
சரி என்னவோ பண்ணிட்டு நமக்கு என்ன, நம்ம போய் ஃபால்ஸ் நல்லா குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக வர வேண்டியதான். எங்கள் திருமூர்த்தி அணையிலேருந்து, அதாவது டேம்லேருந்து கொஞ்சம் மேலே இருந்தீங்கன்னா ஃபால்ஸ் போகிறதுக்கு முன்னாடியே அமணலிங்கேஸ்வரர்னு சொல்லி ஒரு திருக்கோயில் கோயில் ஒன்று இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்க்கலாம். இது நமக்கு தேவையில்லாத நம்ம ஒதுங்கி போயிடுவோம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபால்ஸ்க்குலாம் இதெல்லாம் போகணும், ரொம்ப தூரம் நடந்து போக மாட்டிருக்கு. எல்லோரும் மேக்ஸிமம் குளிக்க வரலைங்க, எல்லாம் இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்காங்க போல். நம்ம போய் குளிச்சுட்டு இதுதான் ஃபால்ஸாடா.
இது இல்லைன்னா ஃபால்ஸ் எதுவும்
இன்னொரு விஷயம் என்னென்னா, அதாவது எங்கள் ஊர் சங்ககிரி சேலமில் தான் மழை இல்லைன்னு பார்த்தா எங்கள் ஊரே பரவாயில்லன்னு சொல்கிற மாதிரி, பரவாயில்லையாட்டிருக்கு தேவலம் போல் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. இங்கெல்லாம் வந்து மழையும் இல்லை ஒன்றும் இல்லைலாம் காஞ்சி போய் கிடக்குது அப்படியே ஊர். சாமி அவ்வளோ கருவாடாக கிடக்குதுங்க ஊர், அப்படி காஞ்சி கிடக்குது ஊருங்க. சிறப்பு தரிசனம் பத்து ரூபா. அப்படி பத்து ரூபா கொடுத்து போனால் மட்டும் இவங்க வாழ போகிறவங்க நூற்றம்பது வருஷம் வாழ்ந்துருவானு. சிறப்பு தரிசனம் நூறுரூவா பத்து ரூபான்னு சொல்லி போட்டிருக்காங்க. கிறுக்கணுங்க, எவனுக்கும் சுயமாக சிந்திக்கிற புத்தியே இருக்காது. இதில் மற்ற கோயிலில் வந்து நூறு இரநூறு ரெண்டாயிரம் டிக்கெட்லாம் கொடுத்து போகணும். அப்படி முன்னாடி போய் பார்த்தா இவனுங்க சாவர சாவு வந்து நூற்றம்பது வயசில் வந்துடும். சரி நம்ம அதை விட்டுறோம். நம்ம வந்து ஓ அருவிக்கு செல்ல பராமரிப்பு கட்டணம் நபருக்கு அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா
டேய் சில்லறையும் இல்லை. சரி ஜிபே இருக்கான்னு கேட்போம். சில ஃபாஸ்க்கு தாங்க போகிறாங்க.
எப்படின்னா
ஜிபே இருக்கும். ஏய் டவர் இருக்கான்னு பாரு.
இருக்கும்.
ஃபால்ஸ்க்கு ரொம்ப தூரம் ட்ரெக் பண்ண மாட்டிருக்குங்க. ஏங்க மக்கள் வந்து நம்மள மாதிரி நிறைய பேர் இருக்காங்கங்க. மக்கள் வந்து இங்கே கொஞ்சம், அதாவது நாங்களாம் வந்து சில விஷயங்களுக்கு ஓகே போ அப்படிங்கிற மாதிரி அனுசரிச்சு போவோம். அந்த மாதிரி இவங்க டிக்கெட் அஞ்சு ரூபா தான் பர் ஹெட்டுக்கு. இவங்களுக்கு அது பெரிய வருமானம் இல்லை. பட் மக்கள் நிறைய பேர் வராங்க. என்னாச்சு அப்படின்னா ஜிபே இங்கே வந்து அக்செப்ட் இல்லைன்ட்டாங்க. நாங்கள் வந்து ஜிபே இருக்குன்னு சொல்லிட்டு அமௌண்ட் சரி குளிக்க தானே போகிறோம், அமௌண்ட்லாம் வந்துட்டு அப்படியே காரில் வச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம். அதனால இங்கே வந்து சொன்னோம் சரி ரெண்டு பேர் தானே போங்க அப்படின்னு சொல்லி, அண்ணா எப்படின்ட்டு போயிடாதானே, சரி ஓகே ரெண்டு பேர் தானே போங்க அப்படின்னு சொல்லி அலோவ் பண்ணிட்டாங்க. மற்றவங்களுக்கு வந்து டிக்கெட்டு கையில் வந்து அவங்க கேஷ் வச்சுருக்கீங்க எல்லாத்துக்குமே வாங்குறாங்க. ரொம்ப நாள் ஆச்சு அருவியில் குளிச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே. ஏன்னா அங்கெல்லாம் குளிக்கிறாங்களாட்டிருக்கு.
இப்பயும் வருதுல்ல தண்ணி.
அதான்
போமா
சத்தம்.
ஸோ நீங்கள் வந்து இந்த திருமூர்த்தி ஃபால்ஸா என்னடா இது, ஆ திருமூர்த்தி ஃபால்ஸ்க்கு வந்து போகணுன்னா நீங்கள் பார்க் பண்ணிடணும், முன்னாடியே பார்க் பண்ணிடணும்.
இருநூத்தி ஃபால்ஸ்
நீங்கள் பட்டு அவசரப்பட்டு முன்னாடிலாம் கொண்டு கொண்டாந்துடாதீங்க, வண்டிலாம் இருக்காது. சரி, வண்டி நிறுத்துறதுக்கு இடம் இருக்காது. நீங்கள் வந்து கொஞ்சம் பின்னாடியே வந்துட்டு வண்டிலாம் நிறுத்திட்டு ஸோ வந்தீங்கன்னா நடந்து வரணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ரெக் பண்ணுற மாதிரி இருக்குது, நடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. பர் ஹெட்டுக்கு ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பட் நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி கொல்லிமலை மாதிரிலாம் அப்படியே ஸ்லோப்பாக அந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ அதாவது திருமூர்த்தி ஃபால்ஸ்க்கு வர மாதிரி இருந்தால் நீங்கள் பார்க்கிங்லேயே வண்டி நிறுத்திட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ட்ரெக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து போகணும். பட் ரொம்ப டஃப்பான இதெல்லாம் கிடையாது. நார்மலாக நீட்டாக எல்லாம் ஸ்டெப்ஸ் அரேஞ்ச் பண்ணி சைட்லலாம் இந்த இதெல்லாம் கொடுத்து சேஃப்டிலாம் கொடுத்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ தண்ணி இங்கே போகிறது தெரியுது.
இத்தனை பேர் வராங்க.
ஆ அதான் கூட்டம் அதிகமாக அந்த அக்கா சொல்லிச்சேன், போ புட்டி அவனை போட்டி து துண்டை விட்டு போயிட்டான், துண்டை விட்டான்டா. டேய் பையன்காரர் பின்னாடி ஏங்க துண்டை வாங்கிட்டு போங்க, வேலை துண்டை பிடிங்கி வச்சுக்கிச்சு, விட்டுருச்சு விட்டுருச்சு.
நான் என்ன அங்கே சண்டைக்கா போக போறேன், வேற போடான்னு இருக்கிறேன். போகிற கூட மாட்டாங்க.
அதாவது இந்த அருவிக்கு போகிறதுக்கு ஒரு கிலோமீட்டர் இருக்கு. அங்கே ஒரு தொள்ளாயிரம் மீட்டர்னு போட்டு நானூறு மீட்டர்னு போட்டிருந்தா.
தொள்ளாயிரத்துல நானூறு பேர் இருக்காங்க.
ஓ மொத்தம் தொள்ளாயிரம் மீட்டர், அதாவது ஒரு கிலோமீட்டருக்கு நூறு மீட்டர் கம்மி. அதில் வந்து நாங்கள் பார்த்த இடத்துல வந்து தொள்ளாயிரம் மீட்டரில் நானூறு மீட்டர் இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தது.
இன்னும் அரை கிலோமீட்டர் போகணுமா? இன்னும் அரை கிலோமீட்டர் போகணுமா?
நானூறு மீட்டர் நடக்கணும். நடந்து போய் தான் நம்ம வந்து இந்த திருமூர்த்தி ஃபால்ஸ் வந்து குளிக்க போகிறோம்.
பரவாயில்ல.
ஆமாம், அருவிக்கு கிட்ட வந்துட்டோம். ஸோ நல்லா இருக்குங்க இடமே, நல்லா மரங்கள் சூழ்ந்து அப்படியே உயரமான மரங்கள், பக்கத்தில் அருவி நல்லா இருக்கு, பயங்கரமாக இருக்குங்க. ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம், ஜாலியாக போய் என்ஜாய் பண்ண போகிறோம். தண்ணி நிறையவே வர மாட்டிருக்கு பார்த்தா, தண்ணிலாம் சூப்பராக வர மாட்டேங்குது. இங்கே அப்படி ஜில்லுன்னு இங்கேருந்தே ஜில்லுன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க கூட்டத்தை, மொத்த கூட்டமும் இங்கே தான் இருக்க மாட்டிருக்கு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கூட்டம் அப்படியே அலமோது மாட்டிருக்கு. பாதி பேர்லாம் இந்த இந்த குட்டை தண்ணியில் குளிச்சிட்டு இருக்காங்க. நம்ம அங்கே தான் போகணும் மாட்டிருக்கு.
என்ன பிடிக்கிட்டு போயிருக்காங்க?
ஐயோ மக்களே, இதில் குளிக்கவே முடியாதாட்டு இருக்கு. எல்லாம் வரிசையில நின்று குளிச்சிட்டு இருக்காங்க. அவ்வளோ கூட்டமாக இருக்கு. எங்கே போய் குளிக்கிறது ஒன்றும் புரியலையே. ஆஹா, வந்தது வேஸ்டாட்டு இருக்கே.
அதாவது கொஞ்சம் இதுல குளிக்கிறது கஷ்டம் தானே இருக்கு. அங்க பாருங்க, ஒரு கேங்கே கத்திட்டு கிடக்குறாங்க. எல்லாம் கூட்டமா இருக்க மாட்டிருக்கு, ஏகப்பட்ட கூட்டமாட்டு இருக்குங்க. எல்லாம் லைன்ல நின்று தான் குளிச்சுட்டு இருக்காங்க.
அங்க பாரு, அங்க ஒரு இடம்.
ஆ? எங்க கீழயா?
நான் இங்க சின்ன ஃபால்ஸ். ஆ
எங்கடா போறது இதுல?
அண்ணா இங்க போய்க்கலாம்ண்ணா.
இதுலயா? இதுல போய் எங்கடா கேச போறது?
நான் அங்க ஒரு அங்க ஒரு ஃபால்ஸ் இருக்கு.
தண்ணி இதா கிடக்குது. ஆக்சுவலா இது வந்து ஒரு சின்ன ஃபால்ஸ் தான். இங்க கூட்டமே இருக்குது நினைச்சு தான் வந்தோம். ஏன்னா அங்க கீழே பார்த்த வியூஸ்க்கு அந்த இடத்துக்குலாம் இதெல்லாம் ஒரு கிறுக்கு இடமா தான் இருக்கு. இங்க வந்து மக்கள் வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சோம்.
வரீங்களா?
பார்த்தா ஏகப்பட்ட கூட்டம்.
என்னண்ணா பண்றது?
அருவியில் குளிக்க அனுமதி நேரம் எட்டு முப்பது டு அஞ்சு முப்பது, அஞ்சு மணி வரலும். என்னடா பண்றது? இங்க பாத்தீங்களா எவ்வளவு கூட்டம்னு? எப்பா இதுல எங்கடா போய் குளிக்கிறது? அத்தனை பேர் நிக்கிறானுல, ஒன்னும் பண்ண முடியல. கேஸ் வந்து குளிக்க போறான், ஏன்னா கூட்டம் அதிகமா இருக்கனால ஓட்டுற குளிச்சுக்கலாம் அப்படின்ட்டு.
சாரி.
ஒரு வழியாக பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக குளிச்சு முடிச்சாச்சுங்க. இன்னைக்கு ஏகப்பட்ட கூட்டம், லீவ் டேஸ்ன்றதால வந்துக்கிட்டே இருக்காங்க மக்கள், ஏகப்பட்ட கூட்டம். குளிச்சுட்டு இப்போ போயிட்டுருக்கோம். ஜாலியாக ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு இப்போ வந்து கிளம்பியாச்சு. இனிமேல் ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான், எங்கேயுமே இல்லை. Next stop at the end. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருமூர்த்தி ஃபால்ஸில் குளிச்சுட்டு போயிட்டுருக்கோம். நான் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு நல்லா இருக்குன்ட்டு. இன்னும் டம்மி டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி தான் நினச்சேன் நான். பெருசாக வாட்டர் ஃபால்ஸ் இல்லை. ஏன் அங்கெல்லாம் போகலாம் மாட்டேங்குது ரகேஷ்வா, அந்த பள்ளத்துக்கு லைனுக்கு போகலாம் மாட்டிருக்கு அப்படி தான் நினச்சேன். பட் எல்லாமே நல்லா இருக்குது. ஃபேமிலியோட வந்தாலும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு நல்லாவே இருக்குது. வாட்டர் ஃபால்ஸு நல்லா நீட்டாக இருக்குது. ரொம்ப ரிஸ்கியான இடம் அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த வால்பாறை போகிற போகிற வரையில் கீழே அடிவாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா மங்கி ஃபால்ஸ் கரி கவியருவி இருக்குல்ல, அது மாதிரி நல்லா நீட்டாக சிம்பிளாக இருக்குங்க. குளிக்கலாம், குளிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம் ஜாலியாக. வந்தால் ஃபேமிலியோட ஒன் ஹவர் ஜாலியாக பயங்கர ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். குட்டிஸ்லாம் வந்தால் குட்டிஸ்லாம் குளிக்கலாம் கூட இடம் இருக்குது. அந்தளவுக்கு ஃபேமிலியாக ஜாலியாக குளிக்கலாம்.